வணக்கம். பிதாவாகிய தேவன்கிட்ட விழுந்து விழுந்து போன தூதன் சாத்தான் அல்லது லூசிஃபர் என்ன கேள்வி கேட்டிருப்பான்? அதுதான் இந்த வீடியோவோட சாராம்சம். பிதா ஆவியாக இருக்கிறாரு, ஒளியாக இருக்கிறாரு, வார்த்தையாக இருக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறாரு. இந்த பிதா தான், இந்த பிதாக்கு இந்த லூசிஃபரும் மகனை தான், மகன்தான். ஆனால் கெட்ட குமாரன். எது இவனுக்கு பேர் கெட்ட குமாரன். இயேசு சொன்ன மாதிரி, புதிய ஏற்பாட்டில் சொன்ன மாதிரி கெட்ட குமாரன். இந்த பிதா, டேய் நீ வந்து பெருமையில் விழுந்து போயிட்ட, என்னோட மேலே வருவேன், நான் தான் நான் தான் உன்னை உண்டாக்கினவன், எனக்கு மேலே வருவேன்னு நீ சொன்ன வசதி உன்னை தள்ளி போட்ட. நீ நான் படைத்த மண்ணிலேருந்து படைத்த இந்த ஆதாம் ஏவாளை என்ன அவங்கள தந்திரமாக சர்ப்பம் போல் வந்து, சர்ப்பம் போலன்னா சர்ப்பத்துக்குள்ளார வந்து என்ன அவங்கள ஏமாற்றி நான் அவங்களுக்கு கொடுத்த எல்லா அத்தாரிட்டியும் இந்த இந்த வேர்ல்டு அத்தாரிட்டி நீ பிடுங்கிட்டு போயிட்ட, என்ன அதனால் நான் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிதாவாகிய தேவன் லைட் ஆகிய எனர்ஜி, சவுண்ட் ஆகிய எனர்ஜி, மேக்னெட்டு, என்ன காற்றாகிய ஹோலி ஸ்பிரிட்டு, இந்த ஹோலி ஸ்பிரிட்டு, இந்த சவுண்டு, இந்த இந்த லைட்டு என்ன இந்த லூசிஃபர்கிட்ட சொல்லியிருக்கணும்? அப்பயே அந்த லூசிஃபரை கொன்று போட்டுருக்கலாம்ல. பிதா தானே உண்டாக்குனாரு, அப்பயே அந்த லூசிஃபரை கொன்று போட்டுருக்கலாமே, எதுக்கு அதை வச்சுன்னு இருந்தார்? ஏன் இயேசு என்ற ஒரு மனுஷன் மூலியம் என்ன பிதாவாகிய தேவன் அதை செஞ்சு முடிக்கணும். இப்போ பிசாசு கிட்ட பிதா சொல்கிறாரு, டேய் நானே வந்து மனுஷனாக பிறக்கிறேன்டா, என்ன மனுஷனாக பிறந்து உன்னை வின் பண்ணுறேன்டா அப்படின்னா இந்த பிசாசு பிதா கிட்ட என்ன பேசி கேட்டிருப்பான் கொஸ்டின்னு? நீங்கள் பிதா என்னையே உருவாக்கினவர் நீங்கள், என்ன நீங்களாம் வந்தால் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா சொல்லுவான். ஏப்பா என்னை உருவாக்குனதே நீ தான், நீ ஏன் வந்து மனுஷனாக பொ பிறந்து என்னை ஜெயிக்கிறேன் அப்படின்னா அதை எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும்? நீ ஏற்றுப்பியா? அப்போ நீ பொய் சொல்கிற பிதாவா அப்படின்னா நான் இந்த கெட்ட குமாரன் இந்த தகப்பனை பார்த்து பிதாவை பார்த்து கேட்ட கொஸ்டின் கேட்டிருப்பான். ம் அப்போனா இந்த லூசிபர் பிதா கிட்ட என்ன சொல்லியிருப்பான்? பிதாவே உனக்கு கட்ஸ் இருந்தா, தில் இருந்தா, என்ன ஆதாம் ஏவாள் ஏன்னா என் பேச்சை கேட்டுன்னா நான் இழந்தாங்க, அதனால் நீ பாவம் உலகத்துக்குள்ளார வந்துச்சு, சாபம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்கல்ல, அதே மாதிரி ஆதாம் ஏவாள் எப்படி பாவம் பண்ணி அதே மாதிரியே அந்த சந்ததியில் வர என்ன ஒரு மனுஷனை ஒரு மனுஷனுக்குள்ளார உம்முடைய வார்த்தை வை, உம்முடைய வார்த்தையை நான் கேட்கல, நான் விழுந்து போயிட்டேன், நான் வந்து தள்ளப்பட்ட தூதன் ஆகிட்டேன் என்ன, ஆனால் ஆதாமுக்கு மட்டும் ஏவாளுன்ற ஒரு பொண்டாட்டியை மண்ணிலேருந்து உருவாக்கி உம்முடைய சாயலில் என்ன அந்த மனுஷனை மட்டும் உருவாக்கணும், எனக்கு அது பிடிக்கல. முடிஞ்சால் என்ன அதே மனுஷனை மனுஷன் மனுஷன் சந்ததியிலே வர இன்னொரு மனுஷனுக்குள்ளார நீ எப்படி என்னுடைய வார்த்தையை புசிக்காதன்னு ஆதாம் ஏவாள்கிட்ட சொன்னீங்களோ அதே மாதிரி என்ன அந்த பாவத்தில் பிறக்கிற ஒரு ம எந்த மனுஷன் கை கொள்கிறான்னு நான் பார்க்குறேன். அந்த மனுஷன் என்ன உம்முடைய வார்த்தையை கை கொள்கிறான் அப்படின்னா அவனுக்கு நான் ஆதாம் ஏவாளுக்கு என்ன டெஸ்ட்டோ அதே மாதிரி நான் டெஸ்ட் வைப்பேன், இதுக்கு ஓகேவா அப்படின்னா நான் பிதாவாகிய என்ன பிதாவாகிய தேவன்கிட்ட லூசிஃபர் என்ற விழுந்து போன சாத்தான் கேட்டிருப்பான். அப்போ பிதா பிதாவே மனுஷனாக பிறக்கிறாரு அப்படின்னா அது லாஜிக்கே இல்லைல்ல, லாஜிக்கே இல்லைல்ல. அப்பயே அவனை கொன்று போட்டுருக்கலாமே. அவனும் ஆவியாக தானே இருக்கிறான். ம் அவனும் ஆவியாக தானே இருக்கிறான். அவனுடைய கிரியை அவனோட அவனோட செயல் வந்து என்ன கெட்ட குமாரன் கதையாக இருக்குது. பெருமை இருக்குது, மேட்டிமை இருக்குது. என்ன அதனால் அவனை மன்னிக்காமல் அவனை வந்து கடைசியை அதாவது சிலுவையில் மறித்து அந்த பிசாசு என்ற சாத்தானை அந்த ச வலு சர்பத்தின் தலையை அடித்து நொறுக்கணுன்னா அவனை சங்கிலியால் கட்டி போட்டுருக்கிறார். யார்? இயேசு என்ற தேவகுமாரன். இன்னைக்கு அன்றைக்கி அவர் மனுஷகுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வார்த்தையை கேட்டு அதன்படி தே பிதாவின் சித்தத்தின்படி பிதாவின் வார்த்தையின்படி நடந்து சிலுவையில் தன்னோட உயிரை ஒப்பு கொடுத்த அடுத்த செகண்டு என்ன அடுத்த செகண்டு அவர் தேவகுமாரனானது பிதா ஆனார், பரிசுத்த ஆவியானவர் ஆனார். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி. பிதா ஒளியாக இருக்கிறாரு, சவுண்டாக இருக்கிறாரு, ஆவியாக இருக்கிறாரு. பரிசுத்த ஆவி எல்லா ஆவிகளும் ஒன்றும் கிடையாது. பரிசுத்த ஆவி பரிசுத்த ஆவின்னு கனிகள் என்ன ஒன்பது. அன்பு, சாந்த, நீடிய பொறுமை, இச்சை அடக்கம், இது மாதிரி ஒன்பது. சரி, அதுக்குள்ளார இப்போ போக வேணாம். இப்போ பாம்பு பாம்புக்குள்ளார வந்து பிசாசு வஞ்சித்தான் ஆதாம் ஏவாளை. அப்போ பிதா என்ன சொல்கிறாரு? இது வந்து முன்னாடி நடந்த கான்வர்சேஷன். எது இங்கே இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அதாவது உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். ஆதியாகமம் மூணு பதினாலு பதினஞ்சு. என்ன, நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய், சத்த ஆத்மாவை நீ தின்னுவ. என்ன, நீ மண்ணை தின்பாய். பாம்புக்கு அதை சொல்கிறாரு, நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். செத்த ஆத்மா ஆயிட்டான். யார்? ஆதாமு ஏவாளும். என்ன, அதுக்கு ஆத்மாக்கு ஒன்று நித்திய ஜீவன், இல்லைன்னா நித்திய மரணம். இப்படி ஆயிடுச்சு. இப்படி ஆவிக்குரிய சரீரத்தை ஆவிக்குரிய அந்த ஆத்துமாவை என்ன கிறிஸ்து கொடுத்த ஆத் ஆத்துமா வந்து கரைப்பட்டுச்சு, செத்த ஆத்துமா ஆயிடுச்சு. அதை மீட்கிறதுக்கு தான் இயேசு என்ற ஒரு மனுஷனை ஆதாம் ஏவாள் சந்ததியிலேயே, நம்ம எல்லாருமே ஆதாம் ஏவாள் சந்ததி தான். என்ன, தேவனுடைய வார்த்தையை இவங்க கேட்க கீழ்ப்படியாமல் இழந்து போனாங்க. எதை இந்த உலகத்து உலகத்தில் கொடுத்த சகல ரா ராஜ்யத்தின் அதிகாரத்தையும் ஆதாம் ஏவாள் இழந்து போனாங்க. அதையே இயேசு மனுஷகுமாரனை வந்து தேவகுமாரன் ஆகி அதை மீட்டு கொடுத்தாரு. அவரை நம்ம விசுவாசித்தா அதே அவருடைய வார்த்தையை கேட்டு அதே அதிகாரத்தோடு நம்ம இங்கே என்ன ஆவிக்குரிய யுத்தத்தில் ஆளுகை பண்ணி வெற்றி சிறப்பு பண்ணது தான் இந்த வீடியோட முழு சாராம்சம். ஸோ இப்போ பிதா பிசாசுக்கிட்ட சொல்கிறாரு, சாத்தானுக்கிட்ட சொல்கிறாரு, இந்த லூசிபரு என்ன நீ ஆதாம் ஏவாளை ஏமாற்றி தந்திரமாக பண்ண, ஆனால் நான் உனக்கு சேலஞ்சு பண்ணுறேன். என்ன இதே மண்ணில் நானும் ஆதாம் ஏவாளை நான் உருவாக்கினேன், அதே மாதிரி இதே மண்ணில் ஒரு மனுஷன் பிறப்பான், அந்த மனுஷன் வாயில் என்னுடைய வார்த்தையை வைப்பேன். இது அந்த மனுஷன் வாயில் என் வார்த்தையை வைப்பேன்டா, முடிஞ்சால் அந்த மனுஷனுக்கு நீ டெஸ்ட் பண்ணி பாருடா அப்படின்னு பிதா சொல்லியிருப்பார்ல. கரெக்ட்னாண்ணா? அதே மண், அதே மண் சாயல்லையே மனுஷன் பிறக்கிறான். ஏன்னா நீ வந்து அந்த மனுஷன்கிட்ட டெஸ்ட் வைக்கவாரு, அந்த மனுஷன் உன்னுடைய நீ எப்படி ஆதாம் ஏவாள் விழுந்து இன்றைக்கி அந்த பாவத்திலே இந்த உலகம் உன்னால் சபிக்கப்பட்டுள்ளதோ, பாவத்தில் செத்த ஆத்மாக்களாக மனுஷங்கள் இருக்காங்களோ, அந்த ஆத்மாவை நான் விடு விடுவிச்சு காட்டுறேன்டா அப்படின்னு நான் சேலஞ்சு பண்ணியிருக்கணும். எதான் நினச்சிருந்தா ஏன்னா ஒரே செகண்டில் அந்த லூசிபர் அந்த ஆத்மாவை கொன்று இருக்கலாம். ஏன் அவனை வச்சிருக்கிறாருன்னா, ஏன் இந்த இடத்துல லூசிபரோட மரத்தை அவனோட வார்த்தையை ஏன் வச்சார்னா, இந்த ஆதாம் ஏவாள் மண்ணில் கிரியேட் பண்ண அந்த ஆதாம் ஏவாள் என்ன தேடுறாங்களா, ஆசையாக அன்பாக என்ன தேடுறாங்களா என்னத்துக்காக தான் அதை வச்சார். ஸோ இப்போ பாவம் வந்து ஆதாம் ஏவாள் மூலியம் வந்துடுச்சு. அதுக்கு தான் சொல்கிறாரு ஆதியாகமம் மூணு பதினாலு பதினஞ்சில் என்ன, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். எது? உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன்னு என்ன பாம்புக்கிட்ட யார் சொல்கிறாரு? பிதாவாகிய தேவன் சொல்கிறார், கிறிஸ்து சொல்கிறார், பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாரு. என்ன, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும், அவள் வித்துனா யார்? மரியாள். அவள் வித்துக்கும் மரியாளோட வித்துக்கும் உன் வித்துக்கும், என் வித்துக்குன்னு சொல்லலை இயேசு, பிதாவாகிய தேவன் என் வித்துன்னு சொல்லலை, மரியாள் வித்து, மரியாள் மரியாள் என்ற அவள் அந்த இடத்துல பேரை போடல, ஏன்னா அவள் அப்படின்னு காமனாக சொல்லிட்டாரு. அந்த பரிசுத்தமான ஒரு பெண்ணை தெரிந்துக்கிட்டாரு. அந்த பெண் வயிற்றுல என்ன ஆதாம் ஏவாள், ஆதாம் வந்து மண்ணிலேருந்து படைக்கப்பட்டான். அந்த மனுஷனுடைய பாவம் சந்ததி சந்ததியாக வித்தாக வருது, ஸ்பெர்மாக வருது, ஜீனாக வருது, டிஎன்ஏவாக வருது. எது? அந்த பாவ பாவ வித்து. அதை கடிந்து கொள்றதுக்கு அந்த பாவத்திலேயே என்ன மரியாள் வயிற்றுல இயேசு என்ற மனுஷகுமாரன் பிறக்கிறார்.
இயேசு என்ற மனுஷகுமாரன் பிறக்கிறாரு. சந்ததி சந்ததியாக பாவத்தில் எல்லா மனுஷர்களும் பிறக்கிறாங்க. பாவத்தில் தான் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு பாவம்னா என்னன்னு தெரியாது, பாவம்னா என்னன்னு தெரியாது. இயேசு யாருன்னு தெரிஞ்சாதான் அவங்களுக்கு பாவத்தில் பிறந்தன்னு தெரியும் எல்லா மக்களுக்கும். நீங்களும் நானும் அப்படி தான் இருந்திருப்போம். இயேசு தெரிஞ்சுக்கிட்டு வாசி, ஓ நம்ம பாவத்தில் சாபத்தில் தான் பிறந்திருக்கிறோம், இந்த உலகம் வந்து சபிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சபிக்கப்பட்ட இந்த உலகத்தினோட இன்னும் அந்தகார லோக அதி அதி அதிகாரத்தை ராஜ்யத்தை எல்லாம் வந்து இயேசு சிலுவையில் பாடுபட்டு உயிரை விட்டு திருப்பி உயிரோடு எழுந்து நம்மளுக்கு மீட்டு கொடுத்தாருன்னது தான் என்ன இயேசு இயேசு என்ற மனுஷகுமாரன் தேவகுமாரனான சத்திய பைபிள் வேதாகமம் சொல்கிற சத்தியம். ஸோ இப்போ சந்ததி சந்ததியாக பாவம் வரப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படின்னு ஒரு ஜனத்தை ஏற்படுத்தி, என்ன ஆபிரகாம் வழியில் மோசே வழியில் பன்னெண்டு கோத்திரத்தை ஏற்படுத்தி, அந்த பன்னெண்டு கோத்திரத்துக்கு நியாயப்பிரமாணம், அதாவது இன்றைக்கி உள்ள லா, இந்திய சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு லாவை இஸ்ரவேல் ச இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு லாவை ஏற்படுத்தி பத்து கமாண்டு, அது என்னென்னா தேவனுடைய கமாண்டு, தேவனுடைய இதிகாசம்னு கூட வச்சுக்கோங்க, கட்டளைகள் என்ன கற்பனைகள், அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பிதாவாகிய தேவன் வார்த்தையை வெறும் சவுண்டாக மோசே காதில் என்ன பேசி சவுண்டை கேட்க வச்சு அதன்படி ந நடங்க, இந்த சந்ததியில் என்ன ஒரு தீர்க்கதரிசி பிறப்பார், அந்த தீர்க்கதரிசியின் வாயில் என்னுடைய வார்த்தையை வைப்பேன். உபாகமம் பதினெட்டு பதினெட்டு. அந்த மனுஷகுமாரன் சொல்கிற வார்த்தைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படிவீங்களோ அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. என்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்கள அந்த அந்த வார்த்தையை நியாயம் தீர்க்கும் அப்படின்னு பிதாவாகிய தேவன் உபாகமம் பதினெட்டு பதினெட்டில் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். மனுஷகுமாரன் குள்ளார இருந்த தேவகுமாரனுக்கு பேர் வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தை, அந்த வார்த்தைக்கு பேர். ஸோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் என்ன யோவான் ஒன்று பதினேழு கிருபையும் சத்தியமும் இயேசு மூலமாய் உண்டானது. எது? நியாயப்பிரமாணம் மோசே மூலமாய் கொடுக்கப்பட்டது. கிருபையும் சத்தியம், கிருபையும் சத்தியம் அப்படின்னா கிருபனா கிருபைனா என்ன, சத்திய சத்தியம்னா என்ன? கிருபைனா நம்ம அதாவது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, எப்படி சொல்கிறது, நம்ம எதுவுமே பண்ணல, அவர் விசுவாசித்தா போதும், அவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தா போதும், என்ன நம்மளுக்கு ரட்சிப்பு வந்து இலவசமாக கிடைக்குது. அதுதான் கி கிருபை. சத்தியம்னா என்ன? அவர் தான் சத்தியம்.
யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். எட்டு முப்பத்தி ரெண்டு. ஸோ இயேசு என்ற மனுஷகுமாரன் மூலியம் கிருபையும் சத்தியமும் இந்த உலகத்துக்குள்ளார வருது. அவரை விசுவாசித்து நம்ம ஏற்றுக்கிட்டோன்னா என்ன, நம்ம ரட்சிக்கப்படுவோம். விசுவாசிக்கிறேன்றவன் அவர் நடந்தபடி எனக்குள் இருக்கிறார்னு சொல்கிறவன் அவர் நடந்தபடி தானும் நடக்க வேணும். அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. ஸோ இப்போ மனுஷகுமாரன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு என்ற நாமத்தில் பிறக்கிறாரு ஒரு மனுஷன். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இதுக்கு முன்னாடி அவருக்கு தகப்பன் யார், அவர் மாம்சத்தின் தகப்பன் யார், ஆவியில் தகப்பன் யார் அப்படின்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா தான் இது கொஞ்சம் புரியும், இல்லைன்னா வந்து புரியாது, பிளாங்காக இருக்கும். ஸோ முப்பதாவது வயசில் இயேசுக்குள்ளேருந்து தேவனுடைய வார்த்தை பேசுது. தேவனுடைய வார்த்தை பேசுகிறாரு. ஆபிரகாம் என்னை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டான், கண்டான். இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை பார்த்து கேட்குறாங்க, நீ உனக்கு முப்பது வயசுனாண்டாவது நீ ஆபிரகாமை கண்டாயோ அப்படின்னு கேட்குறாரு. அதோட அர்த்தம் என்னென்னா, ஏண்டா உனக்கு முப்பது வயசு, அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் என்ன அப்படின்னு கேட்குறப்ப இயேசு இஸ்ரவேல் ஜனங்கிட்ட கேட்குறாரு, டே ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் ஈ ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, சரி, அவங்க தேவனாக வழிபட்டாங்கல்ல, அவங்க ஜீவனுள்ள தேவனை வழிபட்டாங்களா, ஜீவனற்ற தேவனை வழிபட்டாங்களா, அவங்க செத்து போயிட்டாங்களா உயிரோடு இருக்காங்களான்னு இந்த இஸ்ரவேல் ஜனங்கிட்ட இயேசு கேட்குறாரு. இயேசுனா இயேசுக்குள் இருந்த கிறிஸ்து கேட்குறாரு. அதுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களாம் வந்து அவங்களோட இது சமாதியெலாம் இங்கே தானே இருக்குது, இங்கே தானே போ போச்சு வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போது அந்த ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோப்பெல்லாம் செத்து போயிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சந்ததி தான்டா நீங்கள், அவங்களாம் செத்து போயிட்டாங்களா, அவங்க புணமாக தானே? ஆமாம், புணமாக தான் இருக்காங்கன்னா அப்புறம் எப்படிரா அவங்க வழிபட்ட தேவன் ஜீவனுள்ள தேவன் உயிருள்ள தேவன்னு எப்படிரா சொல்கிறீங்கன்னு அந்த சந்ததியில் யாக்கோப்பின் சந்ததிக்கு பேர் தான் இஸ்ரவேலர்கள், பன்னெண்டு கோத்திரம். ம் அந்த அந்த பிள்ளைங்களுக்கு பேர் இஷ்ட யாக்கோபு தான் இஸ்ரவேல் அப்படின்னு பேர் மாற்றினார். அப்புறம் எப்படி நீங்கள் அந்த யெகோவா தேவனை வணங்குறீங்க? அவன் சாத்தான் கிடையாதா? அவன் செத்து செத்து போனவங்களுக்கு பிதா அல்லவா? நீங்கள் ஏன்டா அப்புறம் அவனை கும்பிட்றீங்க அப்படின்னு இயேசு மனுஷ ரூபத்திலிருந்து என்ன இயேசுக்குள்ளேருந்து கிறிஸ்து என்ற பிதா பேசுகிறாரு. அவங்களுக்கு நீ வந்து இவ்வளோ திமிரா பேசுகிற, நீயே மனுஷன், நீயே வந்து தச்சனின் மகன், நீயே வந்து வேசித்தனத்தில் பிறந்தவன்னா அப்போ தான் அவர் வந்து கடிந்து கொண்டு அசிங்கமாக திட்டுறாங்க இஸ்ரவேலர்கள். யார்? இஸ்ரவேல் கோத்திரத்தில் யூதா கோத்திரத்தில் பிறந்த தன்னுடைய சொந்த இனத்தைய தன்னுடைய சொந்த சகோதரனான இயேசுவையே இஸ்ரவேலர்கள் இப்படி கடிந்து கொள்ள திட்டுறாங்க. அதுக்கு தான் அவருக்குள்ளே இருந்து பிதாவாகிய தேவன் கிறிஸ்து என்ற தேவனுடைய வார்த்தை, அபிஷேகம் பண்ணப்பட்ட வார்த்தை இப்படியா சொல்கிறாரு, நானே ஜீவனுள்ள தேவன்டா, என்ன நீங்கள் வழிபடுறது எது? அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பாரு ஆபிரகாமு என்னை காண வேண்டும்னு ஆசைப்பட்டாப்புல, உங்களுக்கு உங்களுக்குள்ளார அந்த ஆபிரகாமோட வித்து இருக்குடா, எதை கண்டானுன்னு சொல்கிறான். அப்போ நான் பேசுகிறது இன்னாருன்னு உங்களுக்கு தெரியலையாடா, அட குருட்டு நாய்ங்களா அப்படின்னா இயேசு சொல்கிறாரு அங்கே. ம் அந்த பிதா தாண்டா நான், நான் தாண்டா வந்து பேசின்னு இருக்கேன், நீங்கள் சொல்கிற பிதா சாத்தான்டா, அவன் செத்து செத்தவங்களுக்கு அவன் பிதாடா, அந்த செத்தவங்களுக்கு பிதா யாருன்னா பாம்புடா, வலு சர்ப்ப வலு சர்ப்பம் தான். அந்த வலு சர்ப்பத்துக்கு இன்னொரு பேர் தள்ளப்பட்ட தூதன், விழுந்து போன தூதன் சாத்தான் என்ற லூசிபர்ரா அப்படின்னு சொல்கிறார். ம் அதனால தான் அவனுக்கு அவன் அவன் யாரை தின்னுவான்? நீ ம அதாவது மனுஷங்க மண்ணாய் மண்ணாய் ஆயிட்டாங்க, அதாவது ஆத்மா செத்து போச்சு. ஆதாம் ஏவாளை பார்த்து சொல்கிறேன், நீ நீங்கள் மண்ணாய் இருக்கிறீர்கள், மண்ணுக்கு திரும்புவீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நீ வந்து மண்ணிலே ஊர்ந்து என்ன மேட்டு மண்ணிலே ஊர்ந்து, அதுக்கு முன்னாடி அப்போ கால்லாம் இருந்திருக்கு பாம்புக்கு, நீ மண்ணிலே ஊர்ந்து நீ மண்ணை தின்பாய் அப்படின்னு ஆதியாகமத்தில் சொல்லப்பட்ட வசனத்துக்கு என்ன அர்த்தத்தை இங்கே வந்து சொல்லின்னு இருக்கிறாரு. ம் செத்து போனவங்களுக்கு யார்? அதனால தான் அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். சீசன் ஒரு இடத்துல இயேசு ஒரு இடத்துல போகிறப்ப, ஆண்டவரே என்னோடய தகப்பனை போய் அடக்கம் பண்ணிட்டு வரான் அப்படின்னு சொல்கிற வச்சு, டேய் அவன் செத்து போன ஆத்மாடா, என்ன செத்து போனவங்களுக்கு செத்து போனவங்க இருக்காங்கடா, அவங்க போய் அடக்கம் பண்ணிட்டு வரட்டும்னு இயேசு சொல்கிறாரு. இயேசு சொல்கிறார். ஸோ அதனால் இங்கே எப்படி ஆதாம் ஏவாளை வஞ்சித்து என்ன உலக ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டவனோ, என்ன அவருடைய திறவுகோலை பெற்றுக்கொண்டானோ தந்திரமாக ஏமாற்றி. ஆனால் பிதாவாகிய தேவன் என்ன அவர் பொய் சொல்ல அவர் மனுஷன் கிடையாது. சர்பத்து மாதிரி அவர் வந்து ஏமாத்துறதுக்கு சர்பத்தை சர்பத்தை ப படைத்தவர் லூசிபர் படைச்சது அவர் தான்ற என்ற வாசி, டே பிசாசு லூசிபரு கெட்டகுமார்னே இந்த பாருடா மனுஷகுமார் இயேசு என்ற நாமத்தில் ஒரு மனுஷன் இந்த இடத்துல பெத்லகேமில் பிறக்கிறாப்புல, அந்த ப மனுஷன் என்னுடைய வார்த்தையை கேட்டு நான் சொல்கிற மாதிரி நடந்து என்ன உன்னுடைய நீ எப்படி ஏமாற்றி ஆதாம் ஏவாள்கிட்டயே பிடுங்கினியோ, என்ன இவருக்கு ரெண்டாம் ஆதாமுன்னு நான் பேர் ரெண்டான்னு சொன்னான். அந்த இயேசுக்கு பேர் தான் ரெண்டாம் ஆதாமு. அந்த பிசாசு பிடுங்கிட்டு போன அந்த மொத்த ராஜ்யத்தின் பவரையும் வந்து அத்தாரிட்டியும் வந்து இந்த உலகத்தோட அத்தாரிட்டியை இன்றைக்கி இயேசு நம்மளுக்கு பிடுங்கி கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா அதனால்தான் இயேசு ஒருத்தவன் செத்தா பிணமாகி மண்ணுக்கு போகிறப்ப மண் அரித்து தின்னுடும் இல்லைங்க. ஆனால் இயேசு பிணமாகி என்ன மண்ணாய் போகவில்லை, மாறாக மறுரூப சரீரமாக பிதாவினால் பிதாவால் உயிர்ப்பிக்கப்பட்டார். அதே மாதிரி நம்மளாம் மரித்தாலும் நம்ம மரித்து நம்ம நம்மளை எப்படி நம்ம இறக்குறோமோ தெரியாது. மண்ணில் புதைக்கிறோமா இல்லை நெருப்பு போட்டு எரிக்கிறோமா, நம்ம பாடியை சரீரம் ஒன்றுத்துக்கும் உதவாதுன்னு சொன்னதுக்கு ரீசன் இதுதான். நீங்கள் என்னை விசுவாசித்தீங்கன்னா நீங்கள் மரித்தாலும் பிழைப்பீங்க என்ற வசனம் என்னென்னா, ஏன்னா இயேசு ஏற்றுக்கிட்டு என்ன தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரு. மனுஷ மனுஷ மனுஷனுக்கு ஒரு ஆவி இருக்குது, தேவனுக்கு ஒரு ஆவி இருக்குது. தேவ ஆவியிலிருந்து தான் மனுஷ ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டது. ஜீவ சுவாசத்தின் மூலம், ஜீவ ஆத்மா மூலியம். அந்த ஜீவ ஆத்மா செத்து போச்சு. என்ன செத்த ஆத்மா உள்ளார இருக்குது. இப்போ இயேசுவை நம்ம விசுவாசிக்கிறப்ப இந்த ஜீவ ஆத்மா நம்மளுக்குள்ளார வருது. அந்த இயேசு இன்னைக்கு வார்த்தையாக இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார், பைபிளாக இருக்கிறாரு. அதில் நன்மை தீமை இருக்குது. பைபிளுக்குள்ளார நன்மை தீமை இருக்குது. அதை பழைய ஏற்பாடை ஃபுல்லாக படிச்சுன்னு இருந்தா ஃபுல்லாக படிச்சுன்னு இருந்தா என்ன பிசாசு நம்மளை ஆளுகை பண்ணுவான். புதிய ஏற்பாட்டை படிச்சுட்டு ஜீவனுள்ள வார்த்தை புதிய ஏற்பாட்டில் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் சுவிசேஷத்தில் இருக்கும். பழைய ஏற்பாடில் என்ன மாம்சத்துக்கு ஏற்றுவானா, மரணத்துக்கு ஏற்றுவானா, ஏதுவானா என்ன அந்த மண் இருக்கும். நீ நீ மண்ணாக இருக்க மண்ணுக்கு திரும்ப என்ற நிறைய இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் பழைய ஏற்பாட்டில் இருக்கும். ரெண்டுத்தையும் பழைய ரசம் புது ரசம் ரெண்டுத்தையும் எடுத்து நம்ம சோதித்து ஆவிக்குரிய வார்த்தை எதில் இருக்குது? புதிய ஏற்பாட்டில் இருக்கும், பழைய ஏற்பாட்டில் இருக்காது. அதனால்தான் கிருபையும் சத்தியமும் இயேசு மூலமாய் உண்டாயின. உண்டாயின அதோட அர்த்தம் உண்டாயின. அதனால் நம்ம யாரெல்லாம் விசுவாசிக்கிறோமோ, ரோமர் ஐந்து ஒன்பது, ஒரு மனுஷன ஒரு மனுஷனின் கீழ்ப்படிய படியாமையால் அநேகர் பரிசுத்த மன்னிக்கும் அநேகர் பாவிகளாக்க பாவலாக மன்னிக்கும் பாவி பாவிகளாக்க பாவிகளாக்க தப்பாக எழுதியிருக்கா, பாவிகளாக்கப்பட்டது போல ஒரு மனுஷன் கீழ் படிமையால் அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு மனுஷன் பாவம் செஞ்சு வாசி அநேகர் நம்ம எல்லாம் பாவிகள் ஆயிட்டோம். ஒரு மனுஷன் கீழ்ப்படிஞ்சு அவர் மூலியம் நம்ம உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்து நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். அது எப்படின்னா இயேசு தந்த இந்த கிருபையும் சத்தியம் மூலியம், இயேசு மூலியமாக இயேசுவை விசுவாசித்து இயேசுவோட வார்த்தையை கேட்டு மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் அதில் மலை பிரசங்கத்தை கேட்டு அதன்படி நம்ம வாழ்கிறப்ப நம்ம மரித்தாலும் பிழைப்போம். தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்களை தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுகிறது போல, ஏன்னா நம்ம மரித்தாலும் பிழைப்போம். ஏன்னா அவரோட ரெண்டு கட்டளைகளும் கற்பனைகளும் நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப, முதலாவது உன்னோட தேவனை தேடு, இரண்டாவது உன்னை நேசிப்பது போல பிறரை நேசி அப்படின்னு அந்த சத்திய வார்த்தையின்படி கட்டளையின்படி நம்ம நடந்தால் நடந்தால் நம்ம உயிர்ப்பிக்கப்படுவோம். இதை யாரெல்லாம் விசுவாசிங்களோ, இதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ, இது உங்களுக்கு யாருக்கெல்லாம் டவுட் இருக்கோ, என்ன அவங்களாம் கொஸ்டின் கேட்குறதா இருந்தால் எனக்கு கமெண்டில் வந்து கேளுங்க. பைபிள்லேருந்து கேளுங்க. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் கே கேட்காதீங்க, பைபிள்லேருந்து கேளுங்க. இப்போ பிதா எப்படி சொல்லியிருப்பார்? அதனால்தான் அந்த மனுஷனாகிய இயேசுக்கு அநேக பாடுகள், உபத்திரங்கள், ஏன்னா நிறைய ஏளன வார்த்தைகள், அசிங்க அசிங்கமாக திட்டந்து கொட்டந்து எல்லாமே அவர் சகித்துக்கிட்டார். அவர் அவரை சோதிக்க அவர் சோதனைக்காரன் யார்? இந்த லூசிபர். சோதனைக்காரர் யார்? லூசிபர். அப்போ பிதா வெற்றி சேர்ந்த பிறகு பிதா என்ன சொல்லுவார்? டேய் பாத்தியாடா, நீ சொன்னபடியே, ஏன்னா மண்ணு தானே பாவம் பண்ணிச்சு, அதே மண்ணு மூலியமே ரட்சிப்பு நான் எத்தனை வந்தேனா அப்படின்னா நான் பிசாசை பார்த்து கேலி பண்ணியிருப்பார். இந்த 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 ட்ரா டிராயிங் போட்டு நான் விவரிக்கிறது என்னன்னா, பிதாவாகிய தேவன் பிதாவாகவே வந்து பிறக்கலை. அவருடைய வார்த்தையை மட்டும்தான் ஒரு மனுஷனுக்குள்ளார வச்சார். ஃபஸ்ட்டு ஆதாமு மனுஷனுக்குள்ளார வச்சார், அவன் ஃபாலோ பண்ணல. ரெண்டாம் ஆதாமும் அவர் வாயில் வச்ச வச்சார், இருதயத்தில் வச்சார். அவரோட இயேசு வாயாக இருக்கிறாரு, பிதா பேசுகிறாரு. ஏன்னா அப்படி தான் வந்து இந்த உலகத்தின் பாவ சாபத்துக்கு நம்மளை நீக்கி பிதாவாகிய தேவன் இயேசு என்ற மனுஷகுமாரன் மூலையும் தேவகுமாரன் என்ற கிறிஸ்து என்ற வார்த்தையை வைத்து இன்றைக்கி தேவனாக மாறிட்டார். அதனால் நம்ம எல்லோரும் இயேசு விசுவாசிக்கிறோம். இயேசு இயேசு விசுவாசித்து அவர் சொன்னபடி நம்ம நடக்கிறப்ப நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படின்றது இந்த வீடியோ மூலியம் சொல்லிக்கிறேன்.